புதுச்சேரியில் தனியார் நிறுவனத்தின் உரிமையாளர் போல ஆள்மாறாட்டம் செய்து ரூபாய் ஐந்து புள்ளி பத்து கோடி ரூபாய் கொள்ளையடித்த பணம் சென்ற வங்கிக் கணக்கு உரிமையாளரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் உள்ள தனியார் நிறுவனத்தின் உரிமையாளர் போல வாட்ஸ்அப்பில் அந்த நிறுவனத்தின் கணக்காளரை தொடர்பு கொண்டு தான் தொடங்கவுள்ள புதிய திட்டத்திற்காக அவர் கூறும் வங்கிக் கணக்கில் பணத்தை அனுப்புமாறு கூறினார். அதை நம்பி கணக்காளர் ரூபாய் ஐந்து புள்ளி பத்து கோடியை அனுப்பினார். அதன் பிறகே தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்து கணக்காளர் அளித்த புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். அதில் சைபர் குற்றவாளி மோசடி மூலம் பெற்ற ரூபாய் ஐந்து புள்ளி பத்து கோடியில் ரூபாய் மூன்று கோடி மேற்கு வங்கம் முர்ஷிதாபாத் வங்கி கிளைக்கு மாற்றப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து வங்கிக் கணக்கின் உரிமையாளரான மேற்கு வங்கம் முர்ஷிதாபாத் மாவட்டம் சலாங்கியை சார்ந்த மொபிகுல் ஆலம் முலாவை கடந்த மாதம் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் மற்றொரு வங்கிக் கணக்கில் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பது கோடி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சார்ந்த சரத் என்பவரின் வங்கிக் கணக்கிற்கு சென்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் மேற்பார்வையில் இன்ஸ்பெக்டர் கீர்த்தி தலைமையில் ஏட்டு மணிமொழி மற்றும் போலீசார் பாலாஜி, வைத்தியநாதன் ஆகியோர் கொண்ட குழுவினர் கேரளாவிற்கு சென்று சரத்தை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆப்பிள் ஐபோனை ஏழாயிரம் ரூபாய்க்கு வழங்குவதாக சமூக வலைதளங்களில் புதுச்சேரி உள்ளிட்ட நாடு முழுவதும் போலி விளம்பரம் செய்து நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் ரூபாய் பதினைந்து லட்சம் மோசடியில் ஈடுபட்ட இரண்டு பட்டதாரி வாலிபர்களை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வாட்ஸ்அப் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆப்பிள் போன்களை வெறும் ஏழாயிரம் மற்றும் எட்டாயிரம் ரூபாய்க்கு தருகிறோம் என்றும் பணம் செலுத்தியவுடன் கொரியர் மூலமாக உங்கள் வீட்டு முகவரிக்கு அனுப்பப்படும் என்று விளம்பரம் செய்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் இணைய வழி மோசடி கும்பல் பணம் வசூலித்திருக்கிறது. இதனிடையே புதுச்சேரியை சார்ந்த பாதிக்கப்பட்டவர்கள் puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் இந்த மோசடியின் மூளையாக செயல்பட்டது திருச்சி அவனியாபுரத்தை சார்ந்த சஜித் அகமது என்பதும் அவருடன் இணைந்து செயல்பட்டவர் புதுச்சேரியை சார்ந்த மாதேஷ் வயது இருபத்தி இரண்டு என்பதும் தெரிய வந்தது. மேலும் இவர்கள் பயன்படுத்திய மொபைல் எண்களை வைத்து நேஷனல் சைபர் கிரைம் போர்ட்டல் மூலமாக போலீசார் விசாரணை நடத்திய போது இவர்கள் மீது மொத்தம் நாற்பத்தி மூன்று புகார்கள் பதிவாகியிருப்பதும் இவர்கள் ரூபாய் பதினைந்து லட்சம் வரை மோசடி செய்திருப்பதும் உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து பட்டதாரி இளைஞர்களான அவர்கள் இருவரையும் கைது செய்த சைபர் கிரைம் போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பணம் பறிமுதல் செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் கைதான இருவரும் பட்டதாரிகள் என்றும் அவர்கள் சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இத்தகைய சைபர் மோசடியில் ஈடுபட்டதும் இதில் மாதேஷ் ஆறு மொழிகளில் சரளமாக பேசும் திறன் உடையராகவும் தேக்வாண்டோ விளையாட்டில் மூன்று தங்க பதக்கங்கள் வென்றுள்ளார் என்பதும் போலீசார் தகவலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் மகளிர் மேம்பாட்டுத் துறையின் காப்பகங்கள் மூடப்பட்டு வருவது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று மக்கள் முன்னேற்றக் கழகர் பேராசிரியர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்து பதினாறில் மத்திய சமூக நல வாரியத்தை மூடுவது என்று மத்திய அரசு முடிவு செய்த போது இத்திட்டம் மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் அமைச்சகத்திற்கு மாற்றப்பட்டது. அதன்படி புதுச்சேரியில் செயல்பட்டு வந்த இருநூறு காப்பகங்கள் puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறைக்கு மாற்றப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. இதற்காக நிதி உதவி மத்திய அரசு வழங்கி வந்தது. சமூக முக்கியத்துவம் வாய்ந்த மத்திய அரசின் திட்டத்தை puducherry அரசு ஏன் மூடி வருகிறது என்பது வியப்பாக இருக்கிறது. இது குறித்து விரிவான விசாரணைக்கு அரசு உத்தரவிட வேண்டும். ஆளுநர், முதல்வர், துறை அமைச்சர் உடனடியாக இவ்விஷயத்தில் தலையிட்டு நிலுவையில் உள்ள மூன்று ஆண்டுகளுக்கான நிதியை மத்திய அரசிடமிருந்து பெற்று தன்னார்வ நிறுவனங்களுக்கு அளிக்க வேண்டும். இத்திட்டத்தை செயல்படுத்த மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையிலிருந்து ஒரு துணை இயக்குநரை நியமித்து திட்டம் தொடர்பான முடிவுகள் எடுக்கும் அதிகாரத்தை அவருக்கு அளிக்க வேண்டும். இத்திட்டம் விதியின்படி செயல்படுத்தப்பட்டு puducherry குழந்தைகள் பயன்பெற வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுவை மாநிலத்தில் வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் செவிலியர் படிப்பிற்கான நுழைவுத் தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பிளஸ் டூ முடித்து செவிலியர் பட்டப்படிப்பில் சேர்பவர்களுக்கு பொது நுழைவுத் தேர்வு அரசால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நிகழாண்டில் பிஎஸ்சி செவிலியர் பட்டப்படிப்பிற்காக விண்ணப்பித்தவர்களுக்கு வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி பொது நுழைவுத் தேர்வு நடைபெறும் என்று செவிலியர் படிப்பிற்கான தேர்வு கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் அறிவித்துள்ளார். அதன்படி செவிலியர் படிப்பிற்கு மே பதினைந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி மாலை வரையில் விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராணுவ வீரர்கள் பற்றி அவதூறாக பேசிய admk முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுக்க கோரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் புதுச்சேரியில் எஸ் எஸ் பியிடம் புகார் அளித்தனர். செல்லூர் ராஜுக்கு நாவடக்கம் தேவை என்றும் அவர் மீது வழக்கு தொடர உள்ளதாகவும் முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் தெரிவித்துள்ளனர். இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தி வெற்றி கண்டது.
ஆபரேஷன் சிந்தூரில் கலந்து கொண்ட ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் வகையில் கடந்த பத்தாம் தேதி தமிழக முதலமைச்சர் stalin தலைமையில் சென்னையில் ஊர்வலம் நடத்தப்பட்டது. இந்த ஊர்வலம் குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சரும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான செல்லூர் ராஜு அவர்கள் ராணுவ வீரர்கள் என்ன எல்லையில் சென்று சண்டையா போட்டார்கள் என்று ஏளனமாக கருத்து கூறியுள்ளார். இவரது பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரியை சார்ந்த ராணுவ வீரர்கள் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்களை அவமதிக்கும் செயல் என்று கூறி தரம் தாழ்ந்து ராணுவ வீரர்களை அவமதிக்கும் வகையில் பேசிய செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரியை சார்ந்த முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் சார்பில் puducherry உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் உள்ள முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட அவர் இது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலச்சங்க தலைவர் மோகன், ராணுவ வீரர்கள் பற்றி செல்லூர் ராஜுவிற்கு என்ன தெரியும் என்றும் அவருக்கு நாவடக்கம் தேவை என்றும் கூறினார். நாட்டிற்காக போராடும் ராணுவ வீரர்களை இழிவாக பேசுவதை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். செல்லூர் ராஜு மீது நடவடிக்கை எடுக்க கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் தெரிவித்தார். அவரை சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கி தமிழக சட்டப்பேரவை தலைவர் அப்பாவிடம் மனு கொடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் ராணுவ வீரர்கள் எல்லையில் போராடி வருவதை அரசியல்வாதிகள் யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். ஓங்கார ஆசிரமம் சார்பில் ஓங்காரநந்தா அருளிய நூற்றி ஏழாவது அருள் நூலான தெரிந்தும் தெரியாததும் நூல் வெளியீட்டு விழா காந்தி திடலில் நடைபெற்றது. puducherry ஓங்கார ஆசிரமம் சார்பில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நேற்று வெட்டவெளி தியானம் puducherry கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. ஆசிரமத்தின் அதிபர் கோடீஸ்வரநந்தா வரவேற்றார். பின் ஓங்காரநந்தா அருளிய நூற்றி ஏழாவது அருள் நூலான தெரிந்தும் தெரியாததும் வெளியிடப்பட்டது. பிரவீணகுமாரி என்கின்ற துறவி லக்ஷ்மிபாய், உமா மகேஸ்வரன், குமாராகவன் ஆகியோரின் திருவுருவப் படங்களை ஓங்கார ஆசிரமத்தின் ஓங்காரநந்தா திறந்து வைத்தார். ஆசிரமத்தின் அறங்காவலர்கள் சர்வாத்மானந்தா, பேராசிரியர் சுகுமாரன், சிதம்பரம், பிஎஸ்என்எஸ் பொறியாளர் குருமூர்த்தி, இஜிஏஎம்எஸ் உயர்நிலைப்பள்ளி முதல்வர் கல்யாணி குருமூர்த்தி வெட்டவெளி தியானத்தின் அனுபவங்களை குறித்து பேசினர். ஆசிரமத்தின் தொண்டர்கள் கருணாகரன், ராஜமாதா, பிரேமலதா தேவி, தங்கமுத்து, ராம்குமார் ஆகியோர் தியானத்தின் பயன்கள் குறித்து பேசினர். சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறை முன்னாள் தலைவர் ராமலிங்கம் சிறப்புரையாற்றினார். ஆசிரமத்தின் ஓங்காரநந்தா வெட்டவெளி தியானத்தை பயிற்றுவித்து தியானம் செய்ய ஆசி வழங்கினார். ஓங்கார ஆசிரமத்தின் சட்ட ஆலோசகர் நிதிஷ்குமார் நன்றி உரையாற்றினார்.
காரைக்காலில் எம்சான் பீசான் ஜல்லி விலை உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி அகில இந்திய கட்டுநர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எம்சான் பீசான் ஜல்லி விலை உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் அரசு தரமான கல்குவாரி பொருட்களை நியாயமான விலையில் மக்களுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆற்று மணல் குவாரிகளை திறக்க வலியுறுத்தியும் அகில இந்திய கட்டுநர் மற்றும் சங்கம் அனைத்து ஒப்பந்ததாரர்கள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் அறிவித்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டத்தில் அகில இந்திய கட்டுநர் சங்கம் மற்றும் அனைத்து ஒப்பந்ததாரர்கள் சங்கம் சார்பில் காரைக்கால் கடற்கரை சாலையில் சங்க தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் பீட்டர் தன்ராஜ், பொருளாளர் கந்தகுமார் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுநர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டு எம்சான் பீசான் ஜல்லி விலை உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முத்தியால்பேட்டை தொகுதியில் பொதுத் தேர்வில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் பரிசுகள் வழங்க உள்ள நிலையில் அதற்கான அறிவிப்பை நிர்வாகிகள் முன்னிலையில் வெளியிட்டார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதியில் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் விரைவில் பரிசுகள் வழங்க உள்ளார். முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ள மாணவர்களுக்கு சிறப்பு பரிசையும் வழங்க உள்ளார். Honda Activa scooter, scooty, laptop, cycle, mixie, grinder, cooker, school bag, iron box, smart watch, raincoat உட்பட பல்வேறு பரிசுகள் வழங்குவதாக அறிவித்துள்ளார். அதன்படி முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த மாணவ மாணவிகள் முத்தியால்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் திமுக அலுவலகத்தில் இன்று முதல் உங்கள் விவரங்களை அளித்து பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கான அறிவிப்பை முத்தியால்பேட்டை திமுக தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகள் முன்னிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், தொகுதியின் துணை செயலாளர் ரவி, தொகுதியின் பிரதிநிதி தனசேகர், மதன், பாபு, பூபதி, பிரகாஷ், பாபு, பாஸ்கர், ரகுபதி, பாஸ்கர், சந்துரு, சண்முகம், ஜீவா, உமாபதி, உதயசங்கர், வேணு மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். puducherry முத்தியால்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு விளக்குகளை வைத்து பூஜை செய்து சுவாமியை தரிசனம் செய்தனர். puducherry முத்தியால்பேட்டையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் தேவஸ்தானத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் கொண்டு வந்த விளக்குகளுக்கு மலர்களாலும் விபூதி மற்றும் குங்குமத்தாலும் சிறப்பு பூஜை செய்து குடும்ப நலன் வேண்டியும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் திருமணம் ஆகாத பெண்கள் திருமணமாக வேண்டி திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திலாசுப்பேட்டை வீமகவுண்டன் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தர்மராசா பாஞ்சாலியம்மன் ஆலயத்தில் அரக்கு மாளிகை எரிதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் திலாசுப்பேட்டை வீமகவுண்டன் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தர்மராசா பாஞ்சாலியம்மன் திருக்கோவிலில் ஆண்டு பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாம் நாள் விழாவாக அரக்கு மாளிகை விழாவானது நடைபெற்றது. முன்னதாக காலை மூலவர் அபிஷேகம், உற்சவமூர்த்தியின் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாரதனை, அருள்மிகு வீமசேனை தீபாராதனை, உட்புறப்பாடு ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு அரக்கு மாளிகை என்னும் இடும்பாசூரன் வதம் என்னும் புராண நாடகம் நடைபெற்றது. தொடர்ந்து அரக்கு மாளிகை எரிதல் நிகழ்ச்சியும் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு புராண நிகழ்ச்சியை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழுவினர், அரக்கு மாளிகை விழா குழுவினர், உபய கமிட்டி மற்றும் உபயதாரர் லோகநாதன், வளர்மதி குடும்பத்தினர் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயரமுள்ள அஷ்டலிங்க சிவாலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயரமுள்ள அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை மாத பௌர்ணமி சிறப்பு பூஜை நடைபெற்றது. மேலும் சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரம் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஆலயத்தின் மேல் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் ஆலயத்தில் அமைந்துள்ள சிவலிங்கத்திற்கு பால், தயிர், திருநீறு, குங்குமம், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்டு வேத மந்திரங்கள் ஓதி ஊர்வலமாக கொண்டுவரப்பட்ட கலசி நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட லிங்கத்திற்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாடவீதியை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு நூற்று முப்பதாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர்.
புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்று முப்பதாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். இந்த மாதம் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாடவீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவக்குமார், ஜெயகணேஷ், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம், மகிழன், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், பிரகதீஷ், வினோத், பரத், வேந்தன், அன்பு, எழில், மோகன், குருபாலன், சிவா, புருஷோத்தமன், அகஸ்தியா, ஹரிணி, கவிதா, பிரகதீஸ்வரி, சாதனா, பிரகன்யா மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர். கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாகியுள்ள திருக்கைலாய சிவ ஆலயத்தில் சித்திரை மாத பௌர்ணமி பூஜை மற்றும் முதல் மாத கிரிவலம் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் டு பத்துக்கண்ணு பிரதான சாலை கூடப்பாக்கம் பகுதியில் உலகிலேயே முதன் முதலாக சிவபெருமான் திருவருளால் சிறிய அளவில் உலக அதிசயமாக கைலாயமே சுயம்புலிங்க வடிவில் உருவாக்கியுள்ள அருள்மிகு பாகம்பிரியாள் மலையரசி உடனுறை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் அமர் திருக்கைலாய சிவ ஆலயத்தில் சித்திரை மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. மேலும் முதல் முறையாக கிரிவலம் வருதல் நிகழ்ச்சியும் கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவில், பெருமாள் கோவில், சிவன் ஆலயம், எல்லை பிடாரியம்மன் ஆலயம், நாகத்தம்மன் ஆலயம், தச்சூர் அம்மன் ஆலயம் ஆகிய ஆலயத்திற்கு சென்று பத்துக்கண்ணு வழியாக மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சித்திரை மாத பௌர்ணமியை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. ஆகம விதிப்படி வேள்வி நடத்தியும் சிவாச்சாரியர்கள் திருக்குட புனித நீர் ஊற்றி திருக்கைலாயத்தில் பௌர்ணமி பூஜையும் சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் பொற்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். மேலும் முக்கிய நிகழ்வாக பிற சமயத்திலிருந்து தாய் சமயமான சைவம் திரும்புதல் நிகழ்ச்சியும் மற்றும் உபதேசம் தீட்சை வழங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி, சிவஞானியர், ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. puducherry மாநிலம் ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சித்தருக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மகானுக்கு கலசி நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. சித்ரா பௌர்ணமி வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் உபயதாரர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.